உள்ளாட்சி அரசு பேரிடர் மீட்புப் பணியில் சிறப்பாக செயல்படுவதாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் ஹைதர் அலி பேட்டியளித்துள்ளார் கோவை உக்கடமடுத்த கருமுக்கடை பகுதியில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் கோவை மாவட்ட தலைமை அலுவலகத்தை ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் ஹைதர் அலி ரிப்பன் வட்டி திறந்து வைத்தார் இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் இதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசியவர் அவர் வரலாறு காணாத கனமழை காரணமாக சென்னை தொடர்ந்து தென் மாவட்டங்களில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது வழக்கத்திற்கு மாறாக தொன்னூற்றி எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது சென்னையில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அறிவித்து நிவாரண நிதி சரிவர மக்களுக்கு சென்றடையவில்லை என தகவல் கிடைத்துள்ளது ஆகவே அரசு நிவாரணம் வழங்குவதில் பாரபட்சம் பாராமல் வழங்கிட தமிழ்நாடு முதல்வர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மேலும் தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள இந்த பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் பாரத பிரதமர் மோடி நிதியமைச்சரை கண்டிக்கும் விதமாக தமிழக பேரிடரை பார்வையிட அனுப்பி வைத்துள்ளது வரவேற்கத்தக்க ஒன்றாகும் என்றும் மத்திய மாநில அரசுகள் மக்கள் நலனை கருத்தில் கொள்ளாமல் அரசியல் செய்து வருவதை கடுமையாக கண்டிக்கிறேன் என்றும் அவர் தெரிவித்தார் மேலும் பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கும் கூட செல்லாமல் எம் பி கனிமொழி அவர்கள் மக்களை மீட்டு பணி மற்றும் நிவாரணம் வழங்குவதில் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றார் அவரது பணியை பாராட்டியாக வேண்டும் மேலும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தன்னால் முடிந்தவரை பணியாற்றி வருகின்றார் மேலும் இயக்குநர் மாரி செல்வராஜ் அவர்களை விமர்சனம் செய்வதை கடுமையாக கண்டிக்கத்தக்க ஒன்றாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் இந்த நிகழ்ச்சியின் பொழுது ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொருளாளர் ஹாலிதீன் மாநில தொண்டரணி செயலாளர் முகமது ரபி மாநில செயலாளர் ரவி கோவை மாவட்ட தலைவர் பெரோஸ்கான் மாவட்ட செயலாளர் ஷாஹுல் ஹமீத் மாவட்ட பொருளாளர் பசீர் அகமது உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது தருணத்தை சந்திப்பதை மகிழ்ச்சி நிறைய இயற்கையினுடைய சீற்றங்கள் சென்னையிலே தனிந்து தென் மாவட்டங்களில் மிகுந்த பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது மீண்டும் இயற்கையினுடைய சீற்றங்கள் ஏற்படும் என்று வானிலை ஆய்வு மையங்கள் இன்றைக்கு அறிவித்துக் கொண்டிருக்கின்றன ஆட்சியாளர்கள் சீற்றத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தகுந்த நிவாரணங்கள் தர வேண்டும் என்கின்ற முனைப்போடு செயல்பட வேண்டுமே தவிர அது விளம்பரத்திற்கான செயல்பாடாக இருக்கக்கூடாது என்பதில இந்த நேரத்திலே அவர்களுக்கு கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன் ஏனென்றால் சென்னையை பொறுத்தவரை அறிவித்தார்கள் அறிவித்து சிலருக்கு நிவாரண நிதிகள் கொடுத்தார்கள் அதனால் பலருக்கு டோக்கன் கொடுத்து விட்டு வருமா வராதா என்கிற அந்த நிகதியில்தான் இருக்கிறது இன்றைக்கு எல்லா அட்டைதாரர்களுக்கு கொடுப்பதாக சொன்னார்கள் அதுபோல கொடுக்கப்படவில்லை அதுவே கூட அரசியல் செய்கிற ஒரு சூழல் இருக்கிறது ஆனால் இதே நிலையை தென் மாவட்டங்களுக்கு தொடராமல் தென் மாவட்ட மக்களினுடைய தேவைகளுக்கு முழுமையாக அவர்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் ஏனென்றால் வரலாறு காணாத ஒரு பாதிப்பை இன்றைக்கு தென் மாவட்ட மக்கள் சந்தித்திருக்கிறார்கள் சிறுவைகுண்டம் பகுதிகளில தொண்ணூத்தி மூன்று சென்டிமீட்டருக்கு அதிகமான மலைகள் இன்றைக்கு ஒளித்திருக்கிறது மிகுந்த பாதிப்பு ஆகவே முதல்வர் சென்று பார்ப்பது என்று இல்லாமல் அவர்களுக்கு முழுமையான உதவிகள் சென்றடைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் இந்த உதவிகள் செய்வதிலே தயவு செய்து விளம்பரம் தேடுவதற்கோ அல்லது அவர்களுடைய தேவைகளை முழுமையாக அரசு எந்திரம் கொடுக்காமல் இருப்பதுவோ தீர்ந்துவிடக் கூடாது என்பதில கவனமாக இருக்க வேண்டும் திருநெல்வேலி மக்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளான நேரத்தில் தன்னுடைய பதவியை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலியினுடைய மாண மாமண்டலத்தினுடைய மேயர் அங்கே இல்லை அவர் சென்னையிலையும் சேலத்திலையும் அமைச்சர்களுக்கு பின்னாலே சுற்றி எந்த அளவுக்கு இவர்கள் மக்களுக்காக உழைக்கிற மக்களுக்காக சேவை செய்கிறது கவனம் செலுத்துகிறார்கள் என்பது இது நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகிறது ஆகவே ஒழுங்காக மக்களினுடைய பிரதிநிதிகளாக அவர்களுடைய கட்சிக்காரர்கள் பொறுப்புகள் இருப்பவர்களை பார்க்க சொல்லி அவர்களுக்கு உத்தரவு தந்து அங்கிருக்கிற மக்களுக்கு மீண்டும் மீண்டும் கேட்டுக் அரசியல் செய்யாமல் முழுமையாக உதவிகள் செய்யுங்கள் என்று நான் அரசு அரசாங்கத்திற்கு கேட்டுக்கொள்கிறேன் புரிந்து கொள்ள வேண்டும் பிஜேபியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் அது காவிரி ஆகட்டும் கர்நாடகத்திற்கு பிஜேபி காங்கிரஸ் எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து கர்நாடக மக்களுடைய தேவைகளுக்கு செயல்படுகிறார்கள் இங்கே அப்படி இல்லை இங்கே அரசியல் தான் செஞ்சார்கள் ஆகவே அவர் நிர்மலா சீதாராமன் வந்து அரசியல் செய்ததை கண்டிக்கிற விதமாகத்தான் இன்னைக்கு முதலமைச்சரே

இது வந்து ஒரு தேசிய திட்டமாக அறிவிக்க முடியவில்லை என்றால் என்ன அர்த்தம் அவர்கள் அப்படித்தான் செய்வார்கள் அதுதான் ஒரு தீர்வு அவர்களுக்கு வந்து இதை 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 விட வேற ஒன்றையும் எதிர்பார்க்க முடியாது ஏற்கனவே வாழ்மை ஆராய்ச்சி மையம் வந்து இது குறித்து தகவல் கொடுத்தோம் இந்த அரசு வந்து சரியா அதை பத்தி பின்பற்றலாம் அதாவது வானிலை ஆராய்ச்சி மையம் வந்து அவர்கள் வந்து ரெட் அலார்ட் கொடுக்காம என்ன இருக்க ரெட் அலார்ட் கொடுத்தா அதாவது வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா எல்லா விஷயங்களிலும் அரசியலா மக்களுடைய உயிரில் அரசியலா நீங்கள் செய்ய வேண்டியதை யார் செய்யணுமோ அவர்கள் அதை செய்யாமல் இருந்து அரசியல்படுகிறார்கள் இப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்த பிறகும் கூட அது ஒன்று தேசிய பேரிடர்களாக இருக்க முடியாது என்று அவர்கள் அரசியல் கத்துகிறார்கள் இருசாரரும் அரசியல் செய்கிறார்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அல்லது பாதிப்பு ஏற்படுவதற்கு முன்னால் இந்த மக்களுக்கு செய்ய வேண்டியதையும் செய்வதில்லை நான் சொன்னேன் நீ கேட்ட கேள்விக்கு முதலில் அந்த மாவட்டத்தில் அந்த திருநெல்வேலியினுடைய மாமன்ற வேயர் அவர் அங்கே இல்லை அவர் இங்க இருந்தாரு சேலத்திலையும் சென்னையிலையும் அவருடைய பதவியை காத்துக் கொள்வதற்காக அவர் அங்கே அமைச்சர்களுக்கு பிறந்தால் அவர் ஓடிக்கொண்டிருந்தாரு சரிய மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் அங்கே ஓடி சென்று செய்யலை ஏன்னா அவருக்கும் அறிவுறுத்தல சேலத்துல பார்த்துட்டு நேரில் சொல்லி சத்தம் அங்கதான் ஓடுவாங்க இதுதான் அவருடைய நிலை ஆனா மக்களுக்கான ஆட்சியாளர்களாக யாருமே இல்லை அதான் வேதனையாக இருக்கு மக்களோட மக்களை இன்னைக்கு வரைக்கும் நிவாரண பணிகள் பணியை வந்து நான் வெற்றிகளையும் பாராட்டுகிறேன் அவர் பாராளுமன்றத்திற்கு கூட செல்லாமல் இங்க சென்னையில இருக்கா அவர் சென்னையில் அவர் இல்லாத நேரத்தில் வீட்டிலே தொடர்ந்து அவர்கள் உணர்வுகளை உண்டாக்கி அவர்களுக்கு மக்கள் கிடைக்கொண்டே இருந்தார் அதுதான் இங்க தூக்குடியிலேயும் நடந்தது கனிமொழி வந்து தொடர்ந்து மக்களோடு இருந்தால் அவர் வந்து அந்த பணிகளை செவன செய்தார் பாராட்டுல செயல்பட்டார் அதை நான் உண்மையிலேயே பாராட்டுகிறேன் காயத்திட்டத்திலிருந்து எனக்கு தகவல் வந்தது அந்த தகவல் கனிமொழியை செல்ல வேண்டும் என்பதற்காக நான் தொலைபேசிகளை தொடர்பு கொண்டேன் வாட்ஸ்அப் காலையில் தொடர்ந்து கொள்ளும் போது அவர் எடுக்கவில்லை ஆனால் ஒரு ஐந்து மணிப்புறிகளுக்கு பிறகு அவரே என்னுடைய தொலைபேசி அழைப்புக்கு வந்து நான் இங்கே தான் இருக்கிறேன் என்ன என்ன செய்யணும்னு கேட்டாரு கேட்டார் அவங்களுக்கு பால் வேணும்னு கேட்கிறாங்க அதை உடனடியாக அவங்களுக்கு செய்து நான் உடனடியாக செய்து கொண்டிருக்கிறேன் கனிமொழியினுடைய செயல் பாராட்டுப்படுகிறது உதயநிதியும் அவர் வரலாறு முடியல இப்ப ராட்டி புதராகவே அவர் தானே இருக்காரு அதனால அவரும் செய்ய அதையெல்லாம் நம்ம வந்து பாராட்டு தான் அதாவது தாங்கா பிழைத்ததோ அப்படின்னு சொல்லிட்டு கருத்து வேணி ஆனால் ஒரு அமைச்சரவையே செயல்கொட அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரர் செயல்பட வந்திருந்தேன் இது என்னன்னா நான் கிடைத்த செய்தியை சொல்கிறேன் என்னுடைய ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் சொல்லுகிறார் இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கள் கட்சியினுடைய இருப்பவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்ட உங்க பாதிக்கு உங்க பாதிப்பாக இருக்கிறது இந்த பாதிப்புகளிலே எப்படி சம்பாதிப்பது என்பதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார் மக்கள் பாதிப்பை பற்றி அவர்கள் கவலை இல்லை இந்த பாதிப்பை எப்படி எங்களுக்கு காசாக்கு இதுதான் இன்றைக்கு ஆளுங்கட்சி தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது என்பதையும் நான் சுட்டிக்காட்டப்படும் இயக்குநர் மாலி தொடர்ந்து விமர்சனங்கள் வச்சுட்டு வராங்க பாஜக அவர் வந்து அவருடைய பகுதியில் அவரு இவர இவரை வைச்சு பலன் எடுத்தாரு என்பதெல்லாம் அவர் வந்து மற்றவர்கள் பேசுவதை பற்றி எல்லாம் அவர் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை எல்லா மக்களும் இறங்கி வேலை செய்யணும் ஒருத்தர் பிரபலமாகிட்டா அவர் என்னன்னா அவர் உதயநிதியோடு போனாரு அவரும் நம்ம நிதியமைச்சர் பின்னாடி இருக்காரு இவரு முன்னாடி இருக்கிறாரு அது வந்து இவர் சிறுத்த தவிர இதை பற்றி அவரும் கவலைப்படல மக்கள் கவல்பட வேண்டியதில்லை எல்லா விஷயத்திலையும் அரசியல் செய்கிற அவர் அவள நிலை கேவல நிலையை நாம் கைவிட வேண்டும் என்று நான் பேசுகிறேன்